ஹலோ நண்பா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஸ்ரீ பவானி மோட்டார்ஸ். நம்ம லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி நண்பா. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2012 மாடல் hero Honda Splendor NXG நண்பா. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். வண்டியோட கண்டிஷன் வந்து நீட்டாக இருக்குது. பாடி லைனு எல்லாமே நல்லாயிருக்கு. உங்களுக்கு எந்த குறையும் இல்லை. வண்டியோட இன்ஜின் வந்து பக்காவாக இருக்குது நண்பா. செல்ஃப் ஸ்டார்ட்டோட இன்ஜின் வந்து கேரண்டியாக இருக்குது. இன்ஜினில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸ்ப்ளெண்டர் தர்றவங்களுக்கு இது ஸ்ப்ளெண்டர் சிமிலரான இன்ஜின் தான். ஸ்ப்ளெண்டருக்கும் இதுக்கும் மைலேஜ்லேருந்து எல்லாமே சிமிலராக தான் இருக்கும். இந்த வண்டி ஒரு நல்ல வண்டி நண்பா. அது மட்டும் இல்லாமல் வண்டியோட பாடி லைன் எல்லாமே தெளிவாக இருக்குது. மீட்டர்லேருந்து எல்லாமே ப்ராப்பராக ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 28,000 ரூபா நண்பா. இந்த வண்டியை வந்து நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் மோர் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாங்குறதுனால வாங்கிக்கலாம் நண்பா. முக்கியமாக நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃபைனான்ஸ் வசதி கிடையாது. நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தால் ஃபுல் பேமெண்ட் பண்ணி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் சர்வீஸ் பண்ணி தான் கொடுப்போம். நீங்கள் பயப்படாமல் எடுக்கலாம்.